கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா கூப்பிடு பதில் கிடைக்கும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் பதில் இல்லையோ அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு பதிலை கர்த்தர் கொடுக்க போகிறார். நம்ம எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? ஒரு பதில். ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? ஆண்டவர்கிட்ட அந்த பதில். ஏன் நான் கஷ்டப்படுறேன்? ஆண்டவர்கிட்ட அந்த ஒரு பதில். அந்த பதில் நமக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம கஷ்டம் மாறிடும், நம்ம வேதனை மாறிடும். தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூணு, கூப்பிட்ட நாளிலே பதில் கிடைத்தது, என் ஆத்துமாவிலே ஆறுதலை கொடுத்தேன், என்னை தைரியப்படுத்தினேன். ஆண்டவர் பதிலை கொடுப்பாரு, ஆத்துமாவை தேற்றுவார், தைரியத்தை கொடுப்பாரு. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. பிரச்சனையா மனுஷனை கூப்பிடாதீங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க, இயேசுவே கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமா பதில். ஒருத்தர் சொன்னார், அவர் பேர் அகஸ்டின். நான் காரில் வந்துட்டு இருக்கும் பொழுது ஃப்ரண்ட்டு டயர் கலந்து போகுது, இயேசுவே கூப்பிட்டேன், அவ்வளவுதான். ஃப்ரண்ட் டயரு பேக் டயரை அட்டை கொடுத்து கார் அப்படியே நின்றுச்சு, ஒரு பெரிய பள்ளத்தில் விழாம. பதில் வரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிட்ட நாளிலே உடனே கர்த்தர் பதிலை கொடுப்பான். வேதாகமத்தில் ஆண்டவருடைய ஃபோன் நம்பர் ஒன்று இருக்குது, முப்பத்தி மூணு. இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணால் ஹண்ட்ரட், நூறுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வசனம் உடனே. அதே மாதிரி முப்பத்தி மூணு, எரேமியா முப்பத்தி மூணு மூணு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உன் புத்திக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்வேன். இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இதை நம்ம பயன்படுத்துகிறோமானா இல்லை, அதுக்கு பதிலாக கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமாக பதில் கிடைக்கும்.
அப்படி பதில் கிடைக்கலன்னா, இப்போ நான் கூப்பிட்றேன், ஆண்டவர்கிட்டருந்து பதில் சரியான பதில் வரலன்னா நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன். அப்போது அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். புரிஞ்சுச்சா? அப்போ நான் செய்த தப்பு, ஏன்னா நான் ஆண்டவரிடத்தில் கேட்ட ஜபத்திற்கு என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காதபடிக்கு என் பாவம் தடையாக இருக்குது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு வசனங்கள். நம்முடைய அக்கிரமமே அது தடையாக இருக்குது. அப்போது ஆண்டவரே, நான் செய்த தெரிஞ்சு தெரியாமல் எல்லா பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மளை கிளியர் பண்ணுவார். உடனே மன்னிப்பார். என்றைக்குமே நம்முடைய தப்பிற்கு தண்டனை கொடுக்கிறவர் அல்ல, நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்கிற தேவன். அடிக்கடி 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 கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் உணர்வில்லாதவன். அவனை விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க. சகாயமின்றி சட்டத்திலே நாசமாயிருவாங்க. அவங்கள குறித்து கவலைப்படாதீங்க. நீங்கள் சொல்லி கேட்கலையா விட்டுருங்க. ஆனால் நீங்களும் நானும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா, ஆண்டவரே நான் என் சத்தத்துக்கு செவி கொடுங்க சொல்லி பாருங்க, செவி கொடுப்பா, பரலோகத்திலிருந்து பதில் கிடைக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், இவர்களுடைய சத்தத்திற்கு பதிலை கொடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.